இந்த பாக்ஸுக்கு மறுபடியும் வேலை நடக்குது, புரட்டி போட்டு இன்னொரு பக்கம். இந்த அளவு அகலமும் சரி லென்த்தும் சரி, இதில் தான் கண்டெய்னர் உட்கார விஷயமே இருக்குது. ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் இருக்கேன். உங்களுக்கே போன Video பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஒரு வண்டி எடுத்துன்னு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ணனோட வண்டியை பாடி வண்டியாக இருந்தது, பாடி இறக்கிட்டு ஸ்கெல்டன் போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உள்ள கேபின் வேலைலாம் இருக்குது. போன வீடியோலாம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அங்கங்கே பிரித்தது, பாடி இறக்குறது, போயிட்டு மண் வாஷ் பண்ணிட்டு வந்தது எல்லாமே இருக்கும். இப்போ மண் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஷெட்டில் விட்டேன், பட்டறையில் கொண்டு வந்து விட்டேன். இப்போ வந்து என்னென்ன வேலை நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த வண்டி. இப்போ அந்த பின்னாடி அடப்பலகெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. சேஸு போயிட்டு ஃபுல்லாக துப்பு ஏறி போய் இதுவாக இருந்தது. அதனால் சேஸை வந்து மணல் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. இதோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம்லாம் உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கா. இதெல்லாம் வந்து பெயிண்டோட சேஸும் சேர்த்து அப்படியே உப்பிட்டு இருந்தது. இந்த இடம் அந்த இடம்லாம் எல்லாமே உள்ளே ஃபுல்லாக நிறையா இடத்துல. அதனால தான் வந்து போயிட்டு மணல் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தது. அதாவது வாட்டர் வாஷ் மாதிரி இது மணலில் வந்து ஃபோர்ஸாக ஏரால் க்ளீன் பண்ணுற மாதிரி அதை பண்ணிட்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும். ஏன் இது வரைக்கும் இதுக்கு அந்தாண்டான்னு பார்த்தீங்கன்னா இதோட சேஸை கட் பண்ணுருவாங்க. இது பாடி வண்டியாக இருந்ததால் இங்கே லென்த்து ஜாஸ்தி. அதனால் கண்டெய்னருக்கு இதுலேருந்து தான் வந்து 20 அடிக்கு ஸ்கெல்டன் போகும். அதுவே அந்த டயர் வரைக்கும் தான் வரும். அந்த பேட்டரி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் வரும். அதுக்கு அந்தாண்ட போகாது. அதனால் இந்த வேலையை மொத்தம் முடிச்சுட்டு வந்தது சரியான இது. இந்த மணல் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து அவருக்கு இவ்வளோ காசு, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு. ஆனால் எவ்வளோன்னு தெரியல. சரி நீங்கள் டிங்கர் பட்டக்காரர்கிட்ட பேசிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் அவங்களும் சரின்ட்டாங்க. இந்த பாருங்க, இன்னும் நம்மளுக்கான சேனல் தான் எல்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே இது அந்த ரெண்டு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேனலாக இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து இந்த சேஸுக்கு நேராக இதில் ஒன்று, அதேமாதிரி அந்தாண்ட ஒன்று. இங்கே பாக்ஸு வைப்பாங்க, இந்த கிராஸில் இப்படி வைப்பாங்க. அது வந்து அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து நம்மளுக்கு இந்த சைடு இதில் வரும் பாருங்கள், ஸ்கெல்டனில் அந்த இது எல்லாமே இருக்குது. தேவையான பீஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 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 இடம் அப்படியே செட்டாக உள்ளே போயிடும் பம்பரோட சேர்த்து. அது இந்த அடிப்பட்ட வண்டி இல்லை, அது இல்லை. இப்போ உங்களுக்கு புது பட்டறை இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வேறு வேலை செஞ்சவங்க குரூப்பாக சேர்ந்து பட்டற ஆரம்பிச்சிருக்காங்க. இதோ இருக்கு பாருங்க அந்த பாக்ஸு. இதுதான் வந்து கண்டெய்னர் உட்காரத்துக்கு மெயின்.
வெயிட்டே இதுவும் நடுவில் தான் உட்காரும். அதனால் இதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் மெட்டீரியல் வந்து இறங்கிட்டுருக்கு இவங்ககிட்ட. இன்னும் பவர் கனெக்ஷன்ஸ் ஒயர்லாம் ஏற்றுட்டாங்க, இன்னும் சர்வீஸ் மட்டும் வாங்கலை. ஒரு 10 நாள் ஆகுன்ட்டாங்க. அதனால் ஜென்செட் வச்சு ஓட்டிகிட்ருக்காங்க. இன்னையோட 4வது நாளாக பார்த்து இங்கே உட்காந்து இந்த வண்டிக்கிட்ட உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கேன். என்னடா நீ ஓட்டுற டிரான்ஸ்போர்ட்டுக்கு போகலையா அப்படின்லாம் கேட்காதீங்க. அது இன்னும் நான் லீவ் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இந்த வண்டி ரெடி பண்ணிட்டு கொண்டு போய் விட்டுட்டு அண்ணன் ஓட்டுற மாதிரி இருந்தால் அவன்கிட்ட கொடுத்து நான் திரும்ப டிரான்ஸ்போர்ட்டுக்கு போயிடுவேன். அப்படி இல்லை ஆள் இல்லை நீ தான் ஓட்டணும் அப்படின்னாங்கன்னா இந்த வண்டி உட்காந்து ஓட்டி பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம். என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Ashok Leylandல 14 wheel. Case cutting joint work போயிட்டுருக்கு. தம்பி அடிக்கிறான். ஏய் தம்பி கரெக்டாக ரன் பிளே அடிச்சிட்டு வா. போதும். இங்கே அடுத்த வேலை இந்த ஜாயிண்ட்டு கட்டுறதுக்கு.
ஓகே.
இது சைடு சப்போர்ட்டு கொடுப்பாங்கள்ல, அதனால் அதை வந்து லூஸ் பண்ணுறாங்க.
ஸ்பேனர் எடுத்துற 18 சைஸ்.
அதாவது ஸ்கெல்டனுக்கு சைடில் சப்போர்ட்டு கொடுப்பாங்க. இந்த சேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வர அந்த ஆங்கிளுக்கு சைடு சப்போர்ட். ஒரு போல்டு வரவில்லை.
Oh, ya. Ya.
பின்னாடி கிராஸ் பாரோட போல்டை கரைக்க போகிறாங்க. அதை தட்டி ஒடுக்கி எடுத்து யூஸ் பண்ணணும். ஐயோ இது நம்ம மேலே நெருப்பு பிடிக்கும்.
பேக்கில் கிராஸ் பார் கழட்டி கீழே போட்டாச்சு. இந்த இதெல்லாம் வந்து வண்டியில் வச்சு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதில் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக. அதான் பாருங்க, இந்த இடம் நான் க்ளீன் பண்ணாததால அப்படியே எப்படி இருக்கு பாருங்களேன், காந்தகம் மாதிரி. அடுத்து பம்பர் கழட்டணும். இந்த டேஞ்சர் லெட்டு சைட் செட்டப் இதையும் கழட்டணும். ஸ்டெப்னி ப்ராக்கெட்டு, அவ்வளோதான். இதோட அது கதை முடிஞ்சு போச்சு. அதனால் தூக்கி தூர போட்டுற வேண்டியது தான். ஏன்னா இதுக்கப்புறம் இதில் ஸ்டெப்னி மாட்ட முடியாது. இந்த பையன் என்ன பண்ணிகிட்ருக்கு இப்போ, அந்த வெல்டிங்கோட பாக்ஸில் இருக்க வெல்டிங்கோட இதெல்லாம் கரைக்கிறான் போல. இந்த வண்டி பாருங்க, இது ஒரு Tata வண்டி. கேபின் அடிபட்டு எடுத்து அதை வச்சிருக்காங்க பாருங்க. ஆந்திராவில் அடிபட்டிருக்கு. முந்தா நாள் வந்து இன்ஃபெக்ஷன் பண்ணிட்டு நேற்று வந்து கேபின் கட்டினாங்க. நம்மளது அப்படியே வேலை போயிட்டு இது அதுக்கப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட் தான் இது. அப்புறம் ரொம்ப அலைச்சல் மக்களே. ஆனால் காலையிலேருந்து நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டோம், அப்படியே தான் போகுது, முடியல. சரி கொஞ்ச நேரமாவது உட்காரும். பையன் பின்னாடி பலகையை பிரிச்சுட்டு இருக்கோம். அதுக்குள்ளே ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க போலயே எல்லாத்துக்கும். ஆமாம், மாற்ற வேலை தான் போகுது. டாப்பு பிரித்து கீழே வச்சாச்சு, அதாவது உள்ளு மைக்காவை. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தர்மாக்கோல் வச்சுருந்தது. தர்மாக்கோல் வந்து திரும்ப வைக்கும் போது வேறு போட்டு வைக்கணும். இங்கே ஒரு பக்கம் வேலை போயிட்டுருக்கு. அங்கே ஒன்று வச்சுருக்காங்க, இங்கே ரெண்டு வச்சுட்டாங்க. மீதி வந்து சைடு வந்து கரைக்கிறாங்க, எங்கன்னா இடிக்கும். அதனால்
நேருக்கு நேரம் ஊதுறியா? டாப்பு சாப்பிட்ற இல்லையா?
மொத்தம் 6 இது போட்டு ரெண்டு பக்கமும் போட்டு டைட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் இதோ இருக்கு பாருங்கள் இந்த பெரிய சேனல். இந்த பெரிய சேனலை சென்டரில் சொருகணும். அந்த பக்கம் அந்த பாக்ஸு வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த கிராஸில் வைப்பாங்க. டைம் 7 மணி ஆகுது. இப்போ முடிஞ்சிருமா தெரியல, எது வரைக்கும் நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். அந்த பாக்ஸுக்கு மறுபடியும் வேலை நடக்குது, புரட்டி போட்டு இன்னொரு பக்கம். ஓ, அவ்வளோ வெயிட்டு தூக்க முடியல ரெண்டு பேரால. முடியல முடியல. எல்லாரும் சேர்ந்து ஒரு கிராஸ் பார் தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இன்னொன்று தூக்கணும். சரி, நாமளும் போய் ஹெல்ப் பண்ணுவோம். இன்னொன்னையும் கொண்டு வந்து வச்சாச்சு. அளவு பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்று அதுவும் இருக்கு, இன்னொன்று இதுவும் இருக்கு. வெயிட் ஜாஸ்தி.
அந்த
ஹலோ,
எவ்வளோ வரணும்?
வந்துருங்க.
இன்னும் வரணும்.
வரணுமா?
ஆ ஆ ஆ 31, 2 பாயிண்ட். 30 கேஸ் முட்டை தானே?
31 2 பாயிண்ட்.
1.25. 31.25 2 பாயிண்ட்.
30 இருக்கு. இந்த மாதிரி எவ்வளோ? 31.5 அது
எவ்வளோக்கு தங்க? இன்னும் 2 பாயிண்ட் தட்டு. 32 பாயிண்ட் கம்மி இருக்குது.
ஆ 31.5.
ஆ, ஒரு பாயிண்ட் கம்மி. ஆ, இங்கே ஒரு பாயிண்ட் கம்மி.
ஆ
அவங்க 2.5 தான், 19 19 2.5 தான் சொன்னாங்க.
ஆ 2.5.
நம்ம 2.25 வைக்கிறோம்.
ஆ
எங்க டேட்டா கண்டுபிடிச்சா?
19.2 வந்து சீனி சொன்னது.
ஆ,
2.5.
2.25 2.25 வச்சுக்கலாம்.
2.25. ஆ.
டுஸ்லாக்குக்கு மார்க் ஓட்ட போட்டுறாங்க. சாரி, டுஸ்லாக்குக்கு வைக்கிறதுக்கு மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் மக்களே, இன்று இதோட வேலை முடிந்தது. இன்னைக்கு என்னன்னா இந்த பாக்ஸ் அடித்து ஏற்றி மார்க் பண்ணி வச்சிருக்கு. நாளைக்கு அதில் வந்து ஹோல்ஸ் போடுவாங்க. ஹோல்ஸ் போட்டு டுஸ்லாக் பற்ற வைப்பாங்க. அதே மாதிரி இந்த கிராஸ் பாரு வந்து வைக்கணும். சாரி, கிராஸ் பார்ன்ற பெரிய சேனல் வைக்கணும். இதுக்கு வந்து 6 இது சப்போர்ட்டுக்கு சைடு சப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இது இல்லாத யூக்லாம்பும் போடுவாங்க. மீத வேலை நாளைக்கு தான். இது அளவு பார்த்து வச்சாச்சு. இந்த அளவு அகலமும் சரி லென்த்தும் சரி, இதில் தான் கண்டெய்னர் உட்கார விஷயமே இருக்குது. ஆல் பேக்கிங் ஆகுது. காலையில் வந்து மீதி வேலை. நைட்டு படுக்க இங்கே தான் சுத்தமாக பாருங்கள், மேலே வானம் ஓட்டையே தெரியுது. தள்ளிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா வேறு எங்கேயும் போய் தூங்க முடியாது. வேறு எங்கே போய் தூங்குறது? ஒன்று போனால் அந்த ஷெட்டில் போகலாம், ஆனால் அவங்க டூல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்களா, அதனால் அங்கே தூங்க முடியாது. சரி பரவாயில்ல, இதிலே படுத்து தூங்குவோம். இன்னைக்கு கூட பரவாயில்ல, மேலே ஒரு இது இருக்குது. நாளைக்கு இதையும் பிரிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குட் மார்னிங் மக்களே. நைட்டெல்லாம் வேலை, அந்த வேலை கொஞ்சம் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி உள்ள அண்ணன் காலையிலே வந்து பெட்டி கேட்டுறாப்புல. நைட்டெலாம் அந்த பாக்ஸ் அடித்து இதுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வச்சிருக்கு. அதே மாதிரி அந்த சைடு சப்போர்ட்டு இன்றைக்கி வந்து மீண்டும் இந்த சேனல்லாம் போட்டு வெல்டிங் வேலை ஆரம்பிப்பாங்க. சரி காலையிலே அவர் இங்கே தானே இருக்கார், அதனால் அவர் காலையிலே அவங்க வர வரைக்கும் நம்ம இந்த ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு உள்ளே கட்டிட்டு இருக்காரு. அந்த இதெல்லாம் பெட்டி, அப்புறம் டாப்பில் கொஞ்சம் உள்ளே இருந்த பெட்டிகள் அனைத்தையும் கழட்டி வெளியே வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பின்னாடி மைக்கா போகுது, அதை கட்டினான்னா அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா இந்த பலகையை வந்து கழட்டணும். இது பலகை கிடையாது, தனித்தனி பலகை கிடையாது, ஒரே ஷீட் ப்ளைவுட் மாதிரி. வாங்கி வைக்கவா? சரி, அதை வாங்கி வைப்போம் கீழே. அதை அங்கே கொண்டு போய் சாய்ச்சி வச்சிட்டேன். மீதி உள்ள அவர் ஃப்ரெண்டு அந்த ஸ்கில்டன் போயிட்டுருக்கு. இந்த இதை கழட்டுறாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா போய்ட்டு இதில் வாட்டர் வாஷ் அடிச்சுட்டு அப்புறம் இதில் ஒரு பெயிண்டிங், ரப்பர் பெயிண்டிங் மாதிரி அடிக்க போகிறாங்களாம். இல்லை என்கிட்ட இல்லை, அதுக்காக இப்போ எடுத்துகிட்டு போனோம். ஆனால் உள்ளே ஃபுல்லாக பிரிச்சாச்சா, உட்காந்து ஓட்ட கூட முடியாது, மேலேருந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். வாட்டர் சர்வீஸ்க்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது. வெறும் சேஸுக்கு மட்டும் ஃபுல்லாக கொட்டுது. தலை மேலே ஒரு பக்கம் கொட்டுது, உன் மேலே கொட்டலையா? இந்த உயுது பாரு.
மொத்தமாக கொட்டுது. வாட்டர் வாஷ் பாயிண்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கோம். இதுக்கப்புறம் சொல்லியிருக்கேன் மணல் வாஷ் பண்ணியிருக்கு, நல்லா க்ளீனாக பண்ணி கொடுத்துருங்கன்னு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் இது கிடையாது, chase மட்டும்தான், கேபின்லாம் கிடையாது. கேபின்லாம் இன்னும் உள்ளே பிரிக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பிரித்தா மறுபடியும் கொட்டும். கேபின்லாம் கிடையாது, chase மட்டும். வாட்டர் வாஷ் போயிட்டுருக்கு. தண்ணி ஆனால் மேலாக காட்டுற மாதிரி இருக்கே, சும்மா ஒரு கோட்டிங் போடுறாங்களோ? ப்ரெஷராக கூட வரலையா தண்ணி? ஏன்னா கொசு மருந்து எதனா அடிக்கிறாங்களா என்ன? இதான் வாட்டர் வாஷா? தண்ணி வேகமாக வர இல்லையா? இல்லை, இது மருந்துன்னு நினைக்கிறேன். சோப் பவுட்ரு மாதிரியா? ஆஹா, சோப் பவுட்ரு மாதிரி அடிக்கிறாங்க போல முதல்ல. அது கூட நுர வரல. அப்போதான் தண்ணி ஃபோர்ஸாக வர மோட்டர் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது அப்போ மருந்து சும்மா சோப்பு நுர மாதிரி. ஆனால் நாமக்கல் சங்ககிரி ஃபுல்லாக லாரி தானே, அதுக்கான சம்மந்தப்பட்டது நான் எல்லாம் சுற்றி சுற்றி நிறைய இடமும் இருக்கும். கிட்டத்தட்ட முடிய போகுது. வாட்டர் வாஷ் வேலை முடிஞ்சது. 600 ரூபாய் பே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பெயிண்டிங் அப்படியே மெதுவாக ஓட்டின்னு போனோம். இல்லைன்னா மறுபடியும் சேஸில் ஃபுல்லாக அந்த டயரில் இருக்க மண்ணே அடிக்கும். வண்டி அங்கே நிப்பாட்டியிருக்கேன்.
பெயிண்டிங் பட்டறைக்கு வந்திருக்கு. பெயிண்டிங் பட்டறையில் கொண்டு வந்து விட்டாச்சு. இங்கே அங்கே வேலை நடந்துட்டு தான் இருக்குது. எஃப்சி வேலை, பெயிண்டிங் வேலை பாருங்க வாட்டி பார்த்துட்ருக்காங்க. நம்ம வண்டிக்கு வெறும் chase மட்டும்தான் இப்போதைக்கு, ஒரு லப்பர் கோட்டிங் மாதிரியாம். அதனால் பெயிண்ட்டு ஒரு 1 hour ஆகும். போயிட்டு பெயிண்ட் வாங்கின்னு வந்து அடிக்கணும், இருக்கிற கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு போயிருக்காப்புல. சரி வரட்டும், அது வரைக்கும் வண்டியிலே உட்காரும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். ஓஸ் போடுறாரு, யார் ஓஸு? டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த போஸ்ட்டு புகை வந்து புகஞ்சி போச்சு. ஸோ என்ன பண்ணுறது? கலர் லைட்டாக ரோஸ் கலர் பெயிண்ட்டு. இது ஒரு கோட்டிங் போட்டு அப்புறம் ஃபைனலுக்கு ஒரு டைம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்டார்டிங் ஒரு கோட்டிங்க்காக, ஏன்னா மணல் வாஷ் பண்ணிட்டு வந்ததில்ல, அதனால் chase வந்து சீக்கிரம் வந்து துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக இது ஒரு லப்பர் கோட்டிங் மாதிரி ஒரு சொன்னாங்க. ஆனால் அதில் லப்பர்லாம் கலந்துருக்குமாலாம் தெரியாது. அதுக்கு தான் போயிட்டுருக்கு. இதை பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃபைனல் வந்து ஸ்கெல்டன் போட்டு முடிக்கிறப்ப மீதி வேலையை பெயிண்ட் அடிக்க விடுவாங்க. அதுக்காக இது முன்னாடி. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த chase மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஸ்கெல்டன் போடுறதுக்காக இந்த சேனல் உட்கார வச்சுருவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக சேஸாக தான் இருக்கும். அதனால் அந்த இடம்லாம் வந்து கஷ்டம். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடியே இதை பண்ணுறது. உள்ள வெளியே சைடில் நாலு பக்கமும் சேஸில் மட்டும். மீதி வேலை கூட அது அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷிங் பார்க்கும்போது பண்ணிப்பாங்க. ஏன்னா ஸ்கெல்டன் தானே போட போது அதில் நிறைய ஏகப்பட்ட கேப் இருக்கும். பாடி வண்டியாக இருந்தால் தான் பண்ணிவிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் முடிப்பாங்க. நமக்கு முடிச்சுட்டு வந்து கூட பண்ணலாம். உள்ளேயும் ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இதில் வந்து chase நம்பர் வரும், கிரீஸ் அடி வச்சிருக்காங்க. அப்படின்னா தான் வந்து பெயிண்ட் அடிச்சுன்னா அது நம்பர் மூடாதான் இருக்கும். இதில் ஏன் அடிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் வெல்டிங் ஒர்க் இருக்குது, அதனால் அதெல்லாம் வேணாம். அப்பா வெயிலின் தாக்கம் தாங்க முடியல மக்களே. இங்க பாருங்க, வண்டிக்கு அடியில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
வீல் டிஸ்க்குக்கெலாம் ஒரு கோட்டிங்கு, இதுக்கும் டயர் போட்டு முடிச்சிருந்தா ஒரு வேலை முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் மறுபடியும் கழட்ட வேண்டிய வேலை இருக்குது. அதனால் இந்த டிஸ்கெல்லாம் உள்ளே போகுமா வெளியே வருமான்னு தெரில. சரி அடிக்கட்டும், மீதி கழட்டுற அன்றைக்கி நம்மளே ஒரு பெயிண்ட் வாங்கி வச்சுக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் தனித்தனி காசு, என்னென்ன பண்ண போகிறோம் என்னென்னு தெரியல ஒன்றும் இல்லை. ஒரு வேளை இதெல்லாம் மொத்தமாக பழைய பெயிண்ட்ரு கணக்குலேயே வருமான்னு தெரியல. ஏன்னா இதை முடிச்சுட்டு இப்போ போயிட்டு திரும்ப ஸ்கெல்டன் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதில் சிவப்பு கலர் பெயிண்ட் அடிப்பாங்க. பெயிண்ட் அடிக்கணும், இன்னும் ஸ்கெல்டனுக்கு பட்டி பார்க்கணும். இதை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, பட்டி மாவை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க பாடிக்கு. இந்த மாதிரி வேலையை இந்த ஸ்கெல்டன்லேயும் பண்ணணும். பண்ணி வேலை பார்ப்பாங்க. இல்லை மொத்தமாக லேபர் மாதிரி பேசிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இந்த சைடு முடிஞ்சது, அந்த சைடு போயிட்டாரு. அதாவது இந்த சைடு பார்த்து அந்தாண்ட சைடு கிராஸ் பார்ல அடிச்சது, அந்தாண்ட போயிட்டுனா அந்தாண்ட பாதி அடிச்சுட்டு இந்தாண்ட சைடு கிராஸ் பார் அடிப்பாங்க. டேங்க் வரைக்கும் வந்திருக்கு, இன்னும் பேலன்ஸ் கொஞ்சம் தான். அவ்வளோதான் முடிய போகுது. இந்த வீலுக்கு அடிப்பாங்களா, அதுக்குள்ள பெயிண்ட் காலின்னு நினைக்கிறேன். இதுக்கு அடிக்கணும். ஓ அங்கே கிராஸ் பார்ல அடிக்கலை இன்னும் உள்ள, அதையும் அடிக்க சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு இடம் பார்த்தேனே, அந்த சைட்லேருந்து இந்த ஓரத்தில் அடிக்கணும். பெயிண்ட்டு காலி ஆகிட்டு போய் எடுத்துகிட்டு வர போகிறாப்புல. இன்னும் இந்த வீல் டிஸ்க்கு அடிக்கணும். அதே மாதிரி உள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அங்கங்கே. அது பாருங்க, அந்த இடம்லாம் இன்னும் அடிக்கவே இல்லை, கருப்பாக தான் இருக்கா. அது உள்ள கிராஸ் பார்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க வேண்டியது இருக்குது. அடியில் போயிட்டு இதுக்கப்புறம் அடியில் இருக்கிறதான் கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணுறாங்க. இவ்வளோ வேலை பார்த்துட்டீங்களே மக்களே, Video எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் பார்க்குறீங்களான்னு சொல்லுங்க.
சுற்றி எல்லா வண்டிக்கு வேலை நடந்துட்டுருக்கு. இதை ஒரு பெயிண்ட் அடிக்கிறாரு. நம்ம இந்த வண்டிக்கு அடியில் போவோம். அண்டர் கிரவுண்டு ஓடிட்டுருக்கு பெயிண்டிங்கு. அங்கேருந்து இது வரைக்கும் லிஃப்ட் ஆக்சில் வரைக்கும் வந்துட்டாரு. இன்னும் இங்கேருந்து இது வரைக்கும் வரணும். அது வரைக்கும் ஃப்ரீயாக அடிச்சிடலாம். லிஃப்ட் ஆக்சிலு, ஹவுசிங்கு, க்ரௌனு அந்த இடம்லாம் ஃப்ரீயாக அடிச்சிடலாம். இதுக்கு என்னன்னு தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சைலன்சர் டூம் உள்ளார இருக்கும், டேங்க்கு ஒரு பக்கம், அதே மாதிரி கட்டு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் இந்த இடம்லாம். அதுக்கு இன்ஜினுக்கு அடியில் இதெல்லாம் அடிப்பாங்களா என்னன்னு தெரியலையே, சரி பார்ப்போம். எப்படியும் திரும்ப பெயிண்டிங் ஒர்க்குக்கு இவங்ககிட்ட தான் வரும். அப்போ முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் மீதியெல்லாம். அது முடிஞ்சதா இன்னொரு கோட்டிங் போல். அதுக்கு மேலேவா இல்லை பேலன்ஸான்னு தெரில. மறுபடியும் ஊற்றி கரைச்சி எடுத்துன்னு போய் அடிக்கிறாப்புல. அங்கேருந்து இது வரைக்கும் வந்துட்டாரு மேலேயே. அவ்வளோதான், பெயிண்டிங் வேலை முடிஞ்சது. இந்த வேலை மட்டும் இதுக்கு அடியில் கூட அடிச்சு வச்சாரு ஓரளவுக்கு. வேறு எதுவும் பேலன்ஸ் இருக்கா? இல்லை க்ரௌனு இந்த கிண்டு எல்லாம் அடிச்சிட்டாப்புல. பூஸ்டர் இது கட் பண்ணி போடுற இடம் தான், இருந்தாலும் சும்மா சொன்னதால லைட்டாக அதுக்கு லைட்டாக தடவி விட்டாப்புல. அவ்வளோதான், நல்லா முடிஞ்சது. ஒரு இடம் காமிச்சிட்டே இருந்தேன், அடிச்சிட்டாரா? ஆ, அடிச்சிட்டார். ரைட், வாங்க இங்கிருந்து புறப்படுவோம். திரும்ப டிங்கர் செட்டுக்கு போக வேண்டும் பட்டறைக்கு. மறுபடியும் டிங்கர் செட்டில் பெயிண்டிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்து விட்ட மக்களே. ஓ முடியல. சரி ரைட்டு, இந்த Video நான் இதில் எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த Video கண்டினியூ பண்ணுறேன். பாய்.